பாடல் வருகிறது. இவர் கவிஞர் மட்டுமின்றி பாடகரும் கூட. தேன் போன்ற இனிய குரலால் நம்மை மயக்க வருகிறார் கவிஞர் தேன்மொழி அசோக். அதற்கு முன்னதாக சிறு குறிப்பு நூலாசிரியரை பற்றி இங்கு கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நம்பிக்கை நட்சத்திரம், தீன் தமிழேந்தி, கவிச்சித்தர், பன்னாட்டு பைந்தமிழர், மக்கள் தொண்டர், பைந்தமிழ் செல்வர் என நீளும் விருது பட்டியலில் மேலும் இடம் பிடிக்க காத்திருக்கும் விருது பட்டியல் பல. இத்தனை விருதுகளுக்கும் சொந்தக்காரரான நம் நூலாசிரியரின் மரப்பாச்சி பொம்மைகள் கவிதை தொகுப்பில் இடம்பெற்றுள்ள தமிழே தமிழே செந்தமிழே எனும் கவிதை, அந்த கவிதை தான் இன்று பாடலாக உருப்பெற்றுள்ளது. இது திரு விஜய பாண்டியன் அவர்களின் இசையில் பாடலாக உருப்பெற்றுள்ளது. இப்பொழுது மேடையும் உங்கள் செவிகளும் தேன்மொழி வசம்.
அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் இந்த பாடலை அனுப்பியதும் எனக்கு தோன்றியது, அண்ணனை போலவே வரிகளும் மிக மிக எளிமையானவை, சொற்கள் ரொம்ப அழகானவை, அதுதான் என்னை ரசித்து பாட வைத்தது என்று கூறி பாடலை தொடங்குகிறேன். தமிழே தமிழே செந்தமிழே, தேனாய் இனிக்கும் எம் தமிழே, மூச்சே பேச்சே முத்தமிழே, முந்தி பிறந்த பழந்தமிழே, தமிழே தமிழே செந்தமிழே, கண்ணி தமிழே தமிழே. கருவாய் உருவாய் கற்பகமே, கவியாய் பொருளாய் சொற்பதமே, கவியாய் பொருளாய் கற்பகமே, கவியாய் பொருளாய் சொற்பதமே, முப்பால் தந்த முத்தமிழே, முடியடியில்லா முதற் பொருளே, முப்பால் தந்த முத்தமிழே, முடியடியில்லா முதற் பொருளே, தமிழே தமிழே செந்தமிழே, தேனாய் இனிக்கும் எம் தமிழே, ஒன்றாய் பலவாய் பொருள் தருவாய், ஓங்கும் புகழை தினம் தருவாய், ஒன்றாய் பலவாய் பொருள் தருவாய், ஓங்கும் புகழை தினம் தருவாய். காதல் கொள்ளும் தமிழானாய், கற்றவர் நெஞ்சில் கதிரானாய். காதல் கொள்ளும் தமிழானாய், கற்றவர் நெஞ்சில் கதிரானாய். தமிழே தமிழே செந்தமிழே, தேனாய் இனிக்கும் எம் தமிழே, மூச்சே பேச்சே முத்தமிழே, முந்தே பிறந்த பழந்தமிழே. தமிழே தமிழே செந்தமிழே, கண்ணி தமிழே தமிழே, கண்ணி தமிழே தமிழே, தமிழே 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 தமிழே. வாய்ப்பிற்கு நன்றி.
மிக்க நன்றி. செவிக்கு நல் விருந்தளித்த தேன்மொழி அசோக் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அவருக்கு சிறப்பு செய்ய தமிழகத்திலிருந்து வருகை தந்திருக்கும் திருமதி சரஸ்வதி அவர்களை மேடை அழைக்கிறேன்.